பாப்பா வணக்கம்பா வணக்கம்பா.
நானா எப்படி நல்லா இருக்கிறியா?
உண்மையா இருக்கேன்பா.
சேமத்துக்குறை என்றது கிடையாது.
இல்ல இல்ல.
அப்படி இருந்தாலும் எங்க நாடு இருக்குது.
ஆமா.
அழகான முறையில கலிங்க தேசம், கலிங்க தேசத்தை சீரும் சிறப்பாக ஆண்டோரும் எனது தந்தை பொன்னுருவி, எங்க அம்மா நாயகம்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ. பொன்னுருவி. ஓஹோ.
அப்படி நல்ல முறையாகவே பிறந்து சீரும் சிறப்பாகவே நான் வளர்ந்து கொண்டு வருகின்றேன்.
ஆமா. நல்லதுங்க.
ஆனால் இப்போது படித்து கொண்டு வருகிறேன்.
ஆமா.
புரியுதா? நல்ல முறையாக படித்து கொண்டு வருகிறேன்.
ஓஹோ.
ஆனால் இன்று ஆதிவாரம்.
ஆமா.
ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடணும்.
ஞாயிற்றுக்கிழமையா?
ஆமா.
கோட்டி புள்ள ஆடலாமா?
ஏய், கோட்டி புள்ள அண்ணா முட்டி வேறுனே தெரிஞ்சு போச்சு.
ஆமா. சரி, இன்னொன்னு ஆடலாமா? போலீஸ் பிடிக்காத ஆட்டம் ஒரு ஆட்டம்.
போலீஸ் பிடிக்காத ஆட்டம் என்ன ஆட்டம்?
சாராயம் காய்ச்சலாமா?
அட வேமானு, சாராயம் காசுனா போலீஸ் பிடிக்காது.
சரி. வா, எல்லா பசங்களும் விளையாடுறது.
ஆமா.
பந்து.
பந்து.
பால் விளையாடலாமா?
இப்ப என்கிட்டயும் பந்து இல்ல.
ஆமா.
உன்கிட்டயும் பந்து இல்ல.
இல்ல.
நான் வீட்டுக்கு போயிட்டு அம்மா பந்து கூட்டுன்னு கேட்டா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க?
ஓஹோ. ஆமா.
அலமேரில நான் சின்ன சின்ன வயசுல இருந்து நிறைய விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
நிறைய இருக்குது.
பந்து நிறைய இருக்குது அலமேரி நிறைய. அப்ப என்ன பண்ணுவாங்க, இங்க வாடா மகனே விஸ்வகேது அப்படி என்று எனக்கு ஆகாரத்தை கொடுத்து உறங்க செய்துடுவாங்க.
ஓஹோ. ஆமா.
விளையாட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க.
முடியாது.
அதனால நீ என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றது, எனக்கு ஒண்ணும் புரியலையே. என் வீட்டுக்கு போய் வரட்டா?
உங்க ஆயா ரெண்டு பந்து வச்சிருந்தா வாங்க.
அது இருக்குதா ரெண்டு பந்து? எங்க தாத்தா அடிச்சு அடி அது பஞ்சரா போடுது. சரி.
ஆ.
இரு வரேன். ஆகட்டும்.
ஆடுவோம் மாறாய், ஆடுவோம் மாறாய், ஆடுவோம் மாறாய். ஆடுவோம் மாறாய்,
எங்கேயோ போயிட்டு மேலே போயிட்டா?
வந்து இங்கேயும் காணா, வேலையும் காணா.
ஆமா.
அது மக்கள் நீ வேணா எடுத்து வச்சுக்கிறியா?
நான் எடுக்க மாட்டேன்.
என்கிட்டயும் பந்து இல்ல.
ஆமா.
உன்கிட்ட?
என்கிட்ட இல்ல.
சரி, இது வரைக்கும் ஒரு பந்தயம்.
ஆ.
ஆகணும். ஆமா.
ஆ, போடு போடு போடு.
நான் பேச சொன்னேன், 7000த்துல 2000 கொடுத்துட்டு போலாம். கேக்குறியா? மானத்தை வாங்குறீங்க. இங்க ஒரு கோடு போட்டா, இங்க ஒரு கோடு.
ஆமா.
இப்ப நான் தாண்டுற மாதிரி தாண்டணும்.
சரி, தாண்டி.
பந்து என்கிட்ட இல்ல.
சரி, தாண்ட மாதிரி வச்சுக்கோ. தாண்ட மாதிரி வச்சுக்கோ.
ஐயோ, நீ தாண்டிதான் ஆகணும்.
ஆ, சரி, ஆமா, வாங்கட்டும், வீண் பேச்சு. 1, 2.
டேய், திருடு பையா, பந்த திருடி வச்சுக்கிற. இந்த வயசுல எவ்வளவு திருடுறா? ஊரு ஊரா திருடுறது பார்த்தா இங்க திருட நான் திருட்டு போயின்னு தெரியும். சரி, உன் அட்ரஸ் சொல்லு.
ஆமா. எங்க நாடோ கலிங்க தேசம்.
ஆமா.
எங்க அப்பா பேரோ பொன்னூரு, எங்க அம்மா பேரோ நாயகம், என் பேரோ விஸ்வகேது.
ஆ. ஓஹோ. ஆ, என்ன கேளு.
நீங்க என்ன ஊர் ஐயா?
திருவாடி.
உங்க அப்பா பேரு?
ஐநாறு.
உங்க அம்மா பேரு?
மச்சுமா.
உன் பேரு?
சேகரு. உன் பேர் சொல்லு.
எங்க நாடோ கலிங்க தேசம்.
ஆ.
எங்க அப்பா பேரோ பொன்னூரு, எங்க அம்மா பேரோ நாயகம், என் பேரோ விஸ்வகேது.
ஆமா. ஓஹோ. ஆ. இங்க வாடா. ஏண்டா, எங்க அப்பா பேர் கரெக்டாக சொல்றேன், தகப்பன் இல்லாத புள்ள.
மகனே விஸ்வகாது, ஏன்டா அழுற?
என் தாயே வந்தானா உந்தன் சேய தந்தானா,
தாயே வந்தானா?
என் தாயே வந்தானா உந்தன் சேய தந்தானா,
தாயே வந்தானா?
தாயே ஒன்றிரு காரிக தண்ணியே,
தாயே ஒன்று தாயே
தாயே ஒன்றிரு காரிக தண்ணியே, மைந்தனானவன் போட்டி செய்தேன். அம்மா, உன் மகனா இருக்க விஸ்வகேது கோடான கோடி நமஸ்காரம்மா.
கண்ணே, மகனே,
அம்மா
என் கண்ணே, கண்மணியே, நீ வாடி. கனிரதமே, என் பின்னே விளக்காளிய நீ வாடி.
அம்மா
ஏன்பா அழுதுகிட்டே வர?
அம்மா
ஐயா கண்ணே, கனிரதமே, கமல மலருமே, ஐயா காலை கதிரவன் போல நீ வாடி, காலை கதிரவன் போல நீ வாடி, மேலும் அவர் செல்லும் நீ. மகனே விஸ்வகேது,
அம்மா
எந்நேரமும் ஆசையாகவே கலகலவென்று சிரித்துக் கொண்டு ஓடி வந்து அம்மா அம்மா என்று அரவணைக்கக்கூடிய நீ இப்பொழுது ஓடி வந்து அழுது கொண்டே என் பாதத்திலே வணங்குகின்றாயே மகனே. என் பாதத்திலே பணிந்தபடியால் என்றென்றைக்கும் எண்ணமும் எவ்வாறு எவ்வாறு வாழ்ந்திருப்பாய்.
அம்மா அம்மா
ஆனால் நீ அழுது கொண்டே வந்தமைக்கு காரணம் என்ன கண்ணே? என்னடா கண்ணே
அம்மா
என் மகனே, என்னடா என் கண்மணி சொல்லடா மகனே.
அம்மா
அழுதுகிட்டே வந்த
அம்மா
உன்னை கல்வி சாலையில் அப்பா கல்வி குழந்தைகள் உன்னை கிள்ளி அடித்தாரா? அடித்தாரா?
அம்மா அம்மா
மகனே விஸ்வகேது, அம்மா அம்மா என்று அழுது கொண்டே ஓடி வந்தாயே ராஜா. கல்வி சாலையிலே கல்வி குழந்தைகளாக இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராயிலும் அடித்தார்களா?
அம்மா,
அதனாலே அழுது கொண்டு வருகிறாயா? என்ன காரணம்?
இன்று ஆதிவாரம் அல்ல, சித்தா முத்தா அனைவரும் நாங்க பந்து விளையாடி இருந்தோம்மா.
ஆமா, விளையாடி கொண்டிருக்கும் பொழுது
அப்போது அந்த சித்தா பையன் பந்தை தூக்கி வச்சுக்கினாமா, மறைத்து கொண்டு வைக்கவும் ஏன்னா அந்த பந்தை தூக்கி வச்ச திருடுதனம் பண்ற இந்த சின்ன சிறு வயதிலே அப்படின்னு கேட்கவும் கேட்கின்ற நேரத்திலே தந்தை இல்லா பிள்ளை என்று தலையில் மீது அடித்து விட்டாராமா.
மறைத்து வைத்துக் கொள்ளவும் அப்படி என்ன கண்டிக்கக்கூடிய நேரம். அப்பா, நீ தந்தை இல்லாத பிள்ளை அல்லடா, தந்தை இல்லாத பிள்ளை அல்லடா.
அம்மா, என் தந்தை எங்கம்மா, என் தாய சொல்லமா.
மகனே,
எங்க அப்பா யாரு அம்மா? இவ்வளவு நேரமா என் அப்பா யாரு தெரியல, என்ன வளர்த்துட்டு அம்மா. எங்க அப்பா யாரு அம்மா?
அனைத்துக்கும் இந்த படுபாவி சண்டாளி நான் தானடா காரண ராஜா.
தந்தை எங்கம்மா, என் தாய சொல்லம்மா.
தந்தை எங்கம்மா?
அம்மா, தந்தை இல்லா பிள்ளை என்று தலை மீது அடித்தாரோ, தந்தை இல்லா பிள்ளை என்று தலையில் மீது அடித்தாரோ, மைந்தனானவன் வேதனைப்படுகிறேன். எங்க அப்பா யாருமா?
அப்பா, உன் தந்தையானவர் சாதாரண மனிதன் கிடையாது. ஊர் உலகம் போற்றும் உத்தமராச்சே, வாரி வழங்கும் வள்ளல் என்று பெயர் பெற்றவராச்சே, தானக்கர்ணன் என்று கொடைவள்ளல் கர்ணன் என்று பெயர் பெற்றிருக்கின்றாரே.
ஆமா,
உன் பாட புத்தகத்திலே வள்ளல் என்று படித்துக் கொண்டு வருகிறாயே, அப்பேற்பட்ட புண்ணியவான் அங்கு தேசாதிபதியடா.
யாரு எங்க அப்பாவா?
என்னுடைய தலை மீது என்னுடைய கால வித்தியாசம் நான் பிரித்து விட்டேன். அப்பேற்பட்ட தந்தையானவர் எங்க இருக்கிறார் தெரியுமா?
எங்கம்மா இருக்கிறாரு?
உன் தந்தை வந்தாரே, இப்பொழுது நம்மை பார்ப்பதற்காகவே உன் தந்தையானவர் எப்படி அங்கு தேசாதிபதி நாம் எல்லாம் தேடி வந்திருக்கிறாரா ராஜா.
எப்பம்மா எப்பம்மா வந்தாரு? அப்பா பாக்கணுமா? எப்பம்மா வந்தாரு? ஆமா, எப்பம்மா வந்தாரு?
உன் தந்தை வந்தாரே, என் மனம் வந்திட செய்தாரே.
தந்தை வந்தாரே என் மனம்.
செல்வமே செய்வே. உன் தந்தையா விளங்குடி அங்கு தேசாதிபதி நம்மை காண்பதற்காக வந்திருக்கின்றாரல்லா.
இதோ மனைவி என்றும் மகன் என்றும் நம்மோடு சேர்ந்து வாழ்வதற்காக வரவில்லை, அமரமாகிய குருட்சேத்திர பூமிக்கு யுத்தத்துக்கு சொல்கின்றாரா?
வரவில்லை. ஆமா.
யாரோடு தெரியுமா? உன் தந்தையுடைய தம்பிமார்கள் தெரியுமா?
யாருமா?
பாண்டவரை ராஜாக்களா வழங்கக்கூடியவர்கள் தான் உன் தந்தைக்கு தம்பிமார்கள்.
தம்பிமார்கள்.
பாண்டவருடைய தாயா வழங்கக்கூடிய குந்தி தேவிதான் உன் தந்தைக்கும் தாயார், உனக்கு பாட்டியாக வேண்டும். அப்பேற்பட்ட தம்பிமார்கள் மீது நண்பனாகிய துரியோதனுக்காக பரிந்து அமரமாகிய குருட்சேத்திர பூமிக்கு யுத்தத்துக்கு செல்கின்றார்.
பரிந்து செல்கின்றார்.
ஆனால் மகனே, செல்லக்குடி என் மன்னவரா அனவர் உன் தந்தையானவர் திரும்பி வருவார் என்று எனக்கு நம்பிக்கை கிடையாது.
கிடையாது.
அங்கு யாருடனே போருக்கு செல்கிறார்? பாண்டவரை இவர் ராஜாக்கு நடுநாயகனாவலை கொடி ஆனால் வில்லுக்கு வெற்றி என்று சொல்லுக்கு பிறந்தவர் ஆச்சே.
ஆச்சே.
அப்பேற்பட்ட புண்ணியவானிடத்திலே இவர் போருக்கு சென்றார். அவருடைய ஆந்தரிகை கணையானது பட்டு எப்படியும் இவர் உயிரானது பிரியுமே தவிர இவருக்கு வெற்றி ஆகாது. ஆனால் போருக்கென்று போனால் அவர் திரும்பி வரப்போவது கிடையாது. என் மாங்கல்யம் நிலைக்க போவது கிடையாது. என் பூ போட்டு நிலைக்க போறது கிடையாது அப்பா. அதனாலதானே அவங்கள போக வேணாம்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், மனைவி பேச்சை கேட்கலையாச்சு. அதனால உன்னை அழைத்தேன். நீயாச்சு சென்று உன்னுடைய பிள்ளை பாசத்தை அங்கே ஊட்டி, தந்தை என்று மகன் என்று ஆசையும் அன்பையும் ஊட்டி, எப்படியாகிலும் உன் தந்தையை போருக்கு போகாமல் நிறுத்தினானால் என் மாங்கல்யமானது இருக்கும்.
நான் நிறுத்துறேம்மா.
அப்படி மாங்கல்யமானது இருந்ததானால் என் மகனால் கிடைத்தது இந்த மாங்கல்யம் என்று உன் காலில் காலம்புறா உழுந்து அப்பா.
அம்மா நான் நிறுத்துறேம்மா.
அப்பாவை சண்டைக்கு போகாம நிறுத்துறா ராஜா.
நான் நிறுத்துறேம்மா. நான் நிறுத்துறேம்மா.
என் தாலியே உன் கையில தான் நான் என் தாலியை காமந்து பண்ணுடா அப்பா.
நான் காமந்து பண்றேம்மா.
அப்பாவை சண்டைக்கு போக நிறுத்துறியா?
நிறுத்துறேம்மா.
அந்த வார்த்தையா சூரியன்
என் தந்தைய வந்தானா உந்தன் சேக தந்தானா?
தந்தையே வந்தானா உங்கள் சேயன் தந்தானா?
என் தந்தைய வந்தானா உன் சேய தந்தானா?
தந்தையே வந்தானா உங்கள் சேயன் தந்தானா?
தந்தைய உன் திரு தலைய தண்ணில,
தந்தையே உன் திரு தாலினை தண்ணீரே,
தந்தைய உன் திரு தலையில தண்ணில மைந்தனானவன் பற்றி அப்பா உன் பிள்ளை விஸ்வகேது பாருப்பா, உன் அரவணை நமக்கு.
முன்னுருவி, யாரு இந்த பிள்ளை? என்னமோ அப்பா அப்பான்னு யாரு இந்த பையன்?
அன்று மடிமையில் இருந்த குழந்தையை பிடுங்கி சென்றாயடி பாவி, சதிகார பாவி என்று உரைத்தீர்களே.
ஆமா,
நமக்கு பிறந்த குழந்தை நம் மகன் விஸ்வகேது வந்தாங்க. நம்ம பிள்ளை விஸ்வகேது.
எனது பிள்ளை விஸ்வகேதா?
ஆமா அப்பா.
மகனே விஸ்வகேது, அப்பா மகனே வாழ்குவாயே, மகாராஜனாகவே என் மகனே வாழ்குவாய், மகாராஜனாகவே. ஐயா மகனே வாழ்குவாய் மாநிலம் தண்ணிலே, அவ மகனே வாழ்குவாய் மாநிலம் தண்ணிலே நீ சுகமாகவே. மகனே விஸ்வகேது, என் கண்ணே, என் செல்வமே, எனக்கு பிறந்த பிள்ளை உன்னை நான் இன்றுதான் காண வேண்டும் என்று ஆண்டவன் எழுதி வைத்திருக்கிறார்.
அப்பா
உன்னையே யார் என்று கேட்க முடியாத சூழ்நிலை வந்து விட்டது. அட பாவி மகனே விஸ்வகேது, இந்த பாவி தந்தையின் பாதத்தில் பணிந்தபடிதான் நீ நுழியாக வாழடா கண்ணே, நீண்ட ஆயுளோடு.
அப்பா, அப்பா, உலகாலம் தந்தை யார் என்று தெரியாமல் வளர்ந்து விட்டேன்.
ஆமா,
ஆனா என்று தந்தை தெரிந்து ஒரு வார்த்தை ஏற தவறா நினைக்க மாட்டீங்களப்பா?
என்னப்பா வேண்டும் மகனே?
அப்பா எவ்விடம் ஓரி எனக்கு அவ்வழி ஒரு எங்கப்பா போறீங்க? உன் பிள்ளை நான் வந்துக்கிறேன்ப்பா. எங்கப்பா போறீங்க? எவ்விடம் ஓரி எனக்கு அவ்வழி ஒரு
மகன் கேட்பதற்கு பதில் எவ்விடம் போய் எனக்கு
அப்பா ஏழு குறையோ தீங்கு நான் செய்யணும், ஏழு குறையோ தீங்கு நான் செய்யணும், மைந்தனானவன் தருகிறேன். அப்பா எங்கப்பா போறீங்க சொல்லுப்பா.
அப்பா எங்கே செல்கிறீர் என்று கேட்கிறாயோ மகனே? நான் எங்கே போறேன் தெரியுமா?
எங்கப்பா?
குருட்சேத்திரம் போறேன்,
வேணாமா, சொல்றத கேளுங்க.
வெகு சாத்திரமாகவே. குருட்சேத்திரம் போறேன் வெகு சாத்திரமாகவே.
போவாதீங்கப்பா, சொல்றத கேளுங்கப்பா.
ஐயா கொண்டு மேகை வரை இன்று நான் பட்டோம், ஐயா வென்று வேகை வரை இன்று நான் பட்டோம், ஐயா வென்று வேகை வரை இன்று நான் பட்டோம். அந்த கூலி அதை தாய் என்று அதை மகனே,
அப்பா
இவ்வளவு நாட்கள் காணாத உங்கள் முகத்தை காண்கின்றேன் தந்தையே.
ஆமாப்பா.
நீங்கள் எங்கேயோ செல்வது போல தெரிகிறது, எங்கேயோ செல்கிறேன் என்று கேட்கிறாயே மகனே.
எங்கப்பா போறீங்க?
இன்னைக்கு நான் குருட்சேத்திரம் போறேன்டா யுத்த களத்திற்கு.
வேணாமா, சொல்றத கேளுங்கப்பா.